ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். சூப்பராக சுவையாக இருக்கும், டேஸ்ட்டாக. எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, சோம்பு, பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டு தாளித்து, அதுக்கப்புறமா வெங்காயம் போட்டு வணக்கி, அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி கடைசியாக தான் போடணும். எல்லாம் போட்டு தண்ணியை ஊற்றி இது கொதிக்க வச்சிட்டோம்னாக்கா நல்லா கொதித்து வெங்காயம் தக்காளிலாம் வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா, அந்த குருமாவுக்கு தகுந்த தேங்காய், பொட்டுக்கடலை, சோம்பு, கசகசா எல்லாத்தையும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். பட்டை, கிராம்பு, பூண்டு, இஞ்சி எல்லாத்தையும் அரைச்சி ரெடியாக வச்சுருக்கேன். ஈஸியாக டக்குன்னு ஒரு அரை மணி நேரத்தில் செய்யக்கூடிய குருமா, வெள்ளை குருமா சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். தோசைக்கு, இட்லிக்கு. இப்போ வந்து நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை வந்து சேர்த்துக்குவோம். அவ்வளோதான், சிம்பிளாக செய்வது, சீக்கிரமாகவே முடிஞ்சிடும் வேலை. அது இட்லிக்கு வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொதி வந்தோடனே இறக்கிற வேண்டியதான். உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். உப்புலாம் கரெக்டாக இருக்குது. வேணும்னா பத்தலைன்னா கூட போட்டுக்கலாம். பிடிச்சிருந்தா Sudha Samayal க்கு எல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள். மக்கள் எல்லாரும் ஆதரவு கொடுங்க. நீங்களாம் ஆதரவு கொடுத்தா தான் வந்து நிறையா வீடியோ போட முடியும்.
பாருங்கள், கொதிக்குது பாருங்கள். கொதித்தோடனே நம்ம ஒரு 10 நிமிஷம்தான் இது. அதுக்கப்புறம் ரொம்ப கொதித்தாலும் நல்லா இருக்காது. அதனால் கொதி வந்ததுமே ஆஃப் பண்ணிடணும். ஒரு 2 கொதி விட்டாலே போதும். சூப்பரான சுவையான ஒயிட் குருமா ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை போட்டு இறக்க வேண்டியதுதான். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட இட்லியை சுட்டு குருமா ஊற்றி சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பர் குருமா, ஒயிட் குருமா.
நீயே தனியாக பேசிக்க.
பாருங்க, கொதி வந்துடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 10 நிமிஷம் தான் இது கொதிக்கணும். அதுக்கப்புறமா தேங்காய்லாம் இருக்கிறதுனால திரி திரியாக போயிடும். ஒயிட் குருமா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நல்லா சுட சுட இட்லிக்கு தோசைக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஓகே, நன்றி உறவுகளே. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.